Dhoni இல்லைங்க, இவங்க தான் வெற்றிக்கு காரணம்னு வெற்றிக்கு பிறகு சிஎஸ்கேடைய புதிய கேப்டன் Ruturaj Gaikwad பேசியிருக்காரு. சிஎஸ்கே அணியை பார்த்தா அந்த இடத்துல பயமா இருக்கும், அதுதான் இந்த மேட்ச்லேயே நடந்துச்சுன்னு Faf Du Plessis வெளிப்படையா சிஎஸ்கே அணியுடைய பலம் குறித்து தோல்விக்கான காரணம் குறித்து பேசியிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச CSK vs RCB இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான முதல் IPL மேட்ச்ல சிஎஸ்கே மிரட்டலான பந்துவீச்சு பேட்டிங் காரணமா சிஎஸ்கே ஆறு விக்கெட் வித்தியாசத்துல முதல் மேட்சை வெற்றி பெற்றாங்க. வழக்கம் போல பதினாறு வருடமா ஆர்சிபி சென்னைக்கு வந்து தோத்துட்டு போயிருக்காங்க. இந்த தோல்விக்கு பிறகு பேசிய ஆர்சிபி அணியுடைய கேப்டன் Faf Du Plessis, இந்த போட்டியில நாங்க இருபதுல இருந்து முப்பது ரன் கம்மியா அடிச்சிட்டோம், அது இந்த தோல்விக்கு முக்கிய காரணம். சிஎஸ்கேக்கு எதிராக விளையாடும் போது பவர் பிளேல அதிக ரன் அடிச்சுக்கணும், ஏன்னா அதற்கப்புறம் வந்த சுழல் பந்து வீச்சாளர்கள் சென்னை ஆடுகளத்துல சிறப்பா செயல்பட்டு நம்ம கதையை முடிச்சிருவாங்க. அதுதான் இங்க நடந்துச்சு. நாங்க முதல் ஆறு ஓவர்கள் அதிக ரன் அடிச்சிருந்தாலும் அதிக விக்கெட்டையும் இழந்துட்டோம். முதல் பத்து ஓவர் நாங்கள் சரியாவே விளையாடல. நாங்கள் சென்னையை விட எல்லா இடத்துலையும் பின்தங்கி இருந்தோம். சென்னை எங்களை விட ஒரு படி முன்தங்கி இருந்தாங்க, முன்னோக்கி போயிட்டு இருந்தாங்க. சிஎஸ்கே அணியை சேர்ந்த முக்கியமான வீரர்கள் பேட்டிங்லேயே அதிரடியாக விளையாண்டாங்க, பந்து வீச்சும் சிறப்பாக பந்து வீசினாங்க. சிஎஸ்கே அணியை சேர்ந்த சிவம் துபே எங்களுக்கு எதிராக எப்போதும் அதிரடியாக விளையாடுவார். ஆனால் அவர் ஷார்ட் பாலுக்கு வீக்குன்னு நினைச்சு அவருக்கு நிறைய ஷார்ட் பால் போட்டோம், அது எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கல. மிடில் ஓவர்களில் ஒரு சில விக்கெட்டை எடுத்திருந்தா கூட நாங்கள் இன்னும் க்ளோஸாக இந்த போட்டியை கொண்டு போயிருக்கலாம், அது பண்ண முடியாமல் போச்சு. இந்த போட்டியை பொறுத்தளவில் எங்கள் அணியை சேர்ந்த சுழல்பந்து வீச்சாளர்கள் போட்டிக்கு தகுந்தாது போல ரன்களை கடுத்துப்பட்டி சூப்பராக பந்து வீசினாங்க. எங்கள் அணியை சேர்ந்த பேட்ஸ்மேன்கள் சொதப்பினாலும் ஒரு வருடமா கிரிக்கெட் விளையாட டி கே இந்த மேட்ச்ல அவருடைய அனுபவமான ஆட்டத்தை கொடுத்தார். அர்ஜுன் ராவத் தன்னுடைய திறமையை நிரூபிச்சிருக்கார். ஸோ அடுத்து வரக்கூடிய போட்டிகள்ல இது போல தவறுகள் பண்ணாம வெற்றி பெற பார்ப்போம், தவறுகளை திருத்திக்கிட்டு கம்பாக் ஆகும்னு Faf Du Plessis தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. அடுத்த வெற்றிக்கு பிறகு பேசிய சிஎஸ்கே புதிய கேப்டன் Ruturaj Gaikwad, இந்த போட்டியில தொடக்கம் முதலே சிஎஸ்கே கட்டுப்பாட்டுல தான் மேட்ச் இருந்துச்சு. தொடக்கத்துல கொஞ்சம் ரன்கள் அதிகமா போனாலும் சிஎஸ்கே அணியை சேர்ந்த ஸ்பின்னர்கள் மற்றும் முஸ்தபிசுர் ரஹ்மான் மீண்டும் ஆட்டத்துக்குள்ள சிஎஸ்கே அணியை கொண்டு வந்தாங்க. இன்னும் ஒரு பத்துல இருந்து பாஞ்சு ரன் குறைவா கட்டுப்படுத்தியிருக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் முக்கியமான விக்கெட்டை ஒரே ஓவரில் எடுத்து மேட்சுக்குள்ளே வந்துட்டோம். அதுலேயும் இந்த போட்டியில் Faf Du Plessis Maxwell விக்கெட்டை முக்கியமான நேரத்தில் எடுத்தது, தொடர்ந்து மூன்று விக்கெட் போனது தான் இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே அணி ஈஸியாக ஜெயிக்க முக்கிய காரணம். இந்த போட்டியை பொறுத்தளவில் நான் ஒரு கேப்டன் பிளேயர் அப்படிங்கிற ப்ரெஷர்லாம் எனக்கு இருக்காது. ஏன்னா Dhoni அருகில் இருக்காரு, அஜிங்க்யா ரஹானே, ஜடேஜா போன்ற அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருக்காங்க. சிஎஸ்கே அணியில இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களுமே அவங்க பொறுப்பை எடுத்து அவங்க ரோலை சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இதனால கேப்டன்சி பண்ண எனக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. நாங்கள் அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாட தான் பார்க்குறோம். முதல் மூன்று வீரர்களில் யாராச்சும் ஒரு வீரர் பதினைந்து ஓவர் வரை இருந்திருந்தா இந்த போட்டியை இன்னும் ஈஸியாக முடிச்சிருக்கலான்னு வெற்றிக்கு பிறகு ருத்ராஜ் பேசியிருக்கார். ருத்ராஜ் Faf Du Plessis-உடைய இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.